Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க. சுக்கிர பகவான் வந்து பாருங்க இருபத்தி ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் ஒன்னு ஐம்பத்தி ஆறு மணிக்கு ரிஷப ராசியில பெயர்ச்சியாகிறார். அப்படி ரிஷப ராசியில பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அங்கேயே இருந்து நிறைய நற்பலன்களை, நிறைய அபரிவிதமான நற்பலன்களை நிறைய ராசிக்கு கொடுக்க போறார். புரியுதுங்களா? பொதுவா வந்து பாருங்க, உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களுக்கும் போகங்களுக்கும் செல்வங்களுக்கும் சந்தோஷங்களுக்கும் காரகன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி என் மீன ராசி என்னென்ன மாதிரி நற்பலன் தரப்போகுது சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. மீன ராசி அன்பர்கள், மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா lord of three and eight, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், எட்டாம் பாவம் துஷ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்ப மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு பிளஸ்ஸா மைனஸாமா அப்படின்னா பெரிய லெவல்ல பிளஸ் தான். எப்படி அப்படின்னா உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். ஏற்கனவே மீனம் நாங்க நல்ல தைரியம் தாங்க, நல்ல தன்னம்பிக்கை தாங்க, மத்தவங்களுக்கு உபயமான ராசி. அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உபகரண ராசி அப்படிம்பாங்க. மத்தவங்களுக்கு உப உபகரணம் பண்ணணும், மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது மீனத்துக்கு இன்பில்ட்டாவே உண்டு. என்னோட அறிவு எனக்கு மட்டுமே பிரயோஜனப்படுறது எனக்கு பிடிக்கல. காரணம் என்னன்னா நான் மீனம், என்னோட அறிவு எனக்கு பிரயோஜனப்படுற மாதிரி என்னை சார்ந்த என்ன கேட்கறாங்க, என்கிட்ட ஹெல்ப்னு கேக்குறாங்க, அவங்களுக்கும் பிரயோஜனப்படணும், என்னை சார்ந்தவங்களுக்கும் பிரயோஜனப்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் மீனம். அதுக்கும் மேல பொதுவா வந்து பாருங்க, மீனம் குரு ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படின்றதுனால இயற்கையாவே இன்பில்ட்டாவே நிறைய நல்ல குணங்கள் அப்படின்றது மீனத்துக்கிட்ட வேண்டுங்க. நம்ம இந்த ஒண்ணும் இல்லைங்க, நம்ம ஆஹ் நிறைய பேர் வந்து பாருங்க இந்த யூனிசெஃப்க்கு காசு கொடுப்பாங்க, நிறைய சேரிட்டிஸ் கொடுப்பாங்க. அவங்களோட பர்த்டே வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல செலிப்ரேட் பண்றது, ஒரு கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு போய் நம்மளால முடிஞ்சதை கொடுக்கறது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களோட பர்த்டேவை திருமண நாள ஒரு முதியோர் இல்லத்தை செலிப்ரேட் பண்றது, ஒரு குழந்தைகள் காப்பகத்துல செலிப்ரேட் பண்றது, திடீர்னு போயிட்டு ஒரு முதியோர் இல்லத்துக்கு சாப்பாடு கொடுக்கறது, ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கறது, இல்ல அந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் வருது இல்ல அஞ்சாயிரம் ரூபாய் வருதுன்னா ஒரு ஐநூறு ரூபாய் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய சேரிட்டி கொடுக்கக்கூடிய ராசியில ஒண்ணு எது அப்படின்னா மீனம் அப்படின்னு சொல்லலாம். இயற்கையாவே அவங்களுக்கு நாலு பேர் கொடுக்கறது, உதவுறது. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் இவங்களுக்கு இன்பில்ட்டாவே அந்த மாதிரிதான் நினைப்பாங்க இவங்க. நம்ம ஒரு பெரிய இடத்துல போயிட்டு பல லட்சம் செலவு பண்ணி இந்த பரிகாரம் அந்த பரிகாரம் எல்லாம் செய்யறதை விட நாலு பேருக்கு கொடுக்கலாம், அவங்க சந்தோஷப்பட்டா நம்ம நல்லா இருப்போம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இயற்கையாவே ஸ்ட்ராங்கா இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் இப்ப தேர்ட் பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல சுக்கிரன் அப்படின்றது வந்து பாருங்க, இவங்களோட தைரியம் அதிகமாகும். நான் முன்னமே சொன்ன மாதிரி அதே மாதிரி இளைய சகோதரர், இவங்களோட தம்பி இருக்காங்க அப்படின்னா உங்களோட ஃபுல் ஃபிளட் சப்போர்ட் கிடைக்கும். அம்மா பத்து வருஷம் ஆச்சுமா நாங்களும் எங்க தம்பியும் வந்து பேசி பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவனை நம்பி நான் ஒரு ஸ்தாபனம் ஒப்படைச்சுமா, அவன் என்னை ஏமாத்திட்டாம்மா. அவன் வந்து அந்த ஸ்தாபனத்தை நல்லா கொண்டு வந்தான், கவனிக்காம வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நான் கவனிக்காம விட்டுட்டதுனால அதுல இருக்க வருமானத்தெல்லாம் அவனே எடுத்துட்டான். இல்லைன்னு மொத்தமா நான் கவனிக்காம விட்டதுனால ஸ்தாபனத்தையே கெடுத்துட்டான். இப்படி எந்த விஷயமா இருந்தாலும் இந்த ஒரு மாதம் தம்பியினால ஒரு சப்போர்ட் அப்படின்றது வரும். எங்களுக்கு தம்பியே இல்லையம்மா, சொந்த தம்பி இல்லைனால அங்காளி பங்காளி பையனால, இல்ல அண்ணன் அண்ணன் அக்கா அக்கான்னு கூப்பிடுறவங்களால ஏதோ ஒரு விதத்துல ஆதாயம் அப்படின்றது வரும். சரிம்மா, இந்த ஒரு மாசம் ஆதாயம் வரும், ஒரு மாசத்துக்கு அப்புறம் திருப்பி பழையபடி நாங்க எல்லாரும் நல்ல சந்தோஷமா ஆஹ் நல்ல வந்து உறவோட வாழலாமா அன்போட வாழலாமான்னு அதுக்கு நாங்க கேரண்டி கிடையாதுமா. இந்த ஒரு மாசம் அவங்களால சப்போர்ட் அப்படின்றது வரும். ஏன்னா சுக்கிரன் வந்து உட்கார்ற பாவம் அதே மாதிரி, புரியுதுங்களா? அவன் அந்த உட்கார்ற பாவத்தினால அந்த மாதிரி சப்போர்ட் அந்த மாதிரி பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். அது அது வந்து ரெகுலரா தொடருமா? அது உங்களோட சுய ஜாதகம், சுய ஜாதகத்துல இருக்க தசையை பொறுத்து, சுய ஜாதகத்துல மூணாம் பாவத்துல என்ன கிரகம் இருக்கா அதை பொறுத்து இந்த ஒரு மாசம் இந்த பலன்கள் அப்படின்றது வரும். சரிங்களா? சரி, ஆஹ் அதே மாதிரி பாருங்க, மீனம் நிறைய பேர் இப்ப என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, எந்த நல்லது வருது அப்படின்னாலும் பெருசா நம்ப மாட்டேங்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஜென்ம சனி அப்படின்றதுனால. ஜென்ம சனியை பத்தி கவலையப்படாதீங்கம்மா. ஜென்ம சனியா இருந்தாலும் அவன் வந்து ரெண்டு விஷயத்தை ஏற்படுத்துவான். ஒண்ணு மந்த நிலை. அந்த மந்த நிலையிலன்றது உடல் அளவுலயும் மந்த நிலையை ஏற்படுத்துவான். அதே மாதிரி மென்டல் ஸ்லகிஷ்னஸ், மனதளவுலயும் மந்த நிலை. பொதுவா மீனம் ஓடிட்டே இருப்பாங்க. சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதால உலகத்துல இருக்க அத்தனை யோகங்களும் போகங்களும் வேணும். நான் ஹார்ட் ஒர்க் பண்றேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கணும், இதெல்லாம் மீனத்துக்கு இயற்கையாவே உண்டு. பட் பியாண்ட் that இந்த சனி இந்த ஜென்மத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கனால, லக்னத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கறதுனால அந்த மந்த நிலையை சனி ஏற்படுத்துவார். அப்ப மீனம் நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க, சனி நம்ம நம்மளோட சுயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப சனி நம்மளுக்கு சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்துறான், சனி மந்த நிலையை ஏற்படுத்துறான். சனியை நம்ம ஜெயிக்க விடக்கூடாது. நம்ம என்ன பண்ணுவோம், சனியை ஜெயிக்க விட்டோம் அப்படின்னா நம்ம அப்படியே உட்கார்ந்துருவோம். சனியை ஜெயிக்க விடக்கூடாது. சனி நம்மளுக்கு சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தாலும் நம்மளோட குணாதிசயம் என்ன, நம்ம ஓடிட்டே இருப்போம், நம்ம வேலை செஞ்சுட்டே இருப்போம், நம்ம எந்துவா இருப்போம், நம்ம எனர்ஜெட்டிக்கா இருப்போம், நம்ம நம்மளுக்கு மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்ற மாதிரி நீங்க ஓடுறீங்க அப்படின்னா சனி ஒரு முறை செக் வைப்பான், ரெண்டு முறை செக் வைப்பான், அட பத்து முறை கூட செக் வைக்கட்டுமே, பத்து முறையும் நீங்க அவனை தோக்கடிக்கிறீங்க அப்படின்னா பதினோராவது முறை அவன் போய் மூலையில உட்காந்துருவான். நீங்க பாட்டு உங்க வேலையை சிம்பிளா ஆஹ் ரொம்ப டீசெண்டா ரொம்ப ஹைஃபையா செஞ்சுட்டே போலாம். ரொம்ப விஷயம், ரொம்ப சாதாரண எளிமையான விஷயம் தாங்க. ஏழரை நாட்டு சனி, ஜென்ம சனி, பாத சனி, விரைய சனி அப்படின்னா நம்ம பயப்பட வேண்டியதே இல்லை. எந்த சனியா இருந்தாலும் ஆத்மார்த்தமா உழைக்கிறீங்க, அதீத உழைப்புன்னா சனிக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இருந்தாலும் பரிகாரம் ஏதாவது செய்யலாமாம்மா அப்படின்னா கண்டிப்பா பரிகாரம் செய்யணும். என்ன அப்படின்னா நம்ம எந்த பெண்களா இருந்தாலும் பெண்களோட ஆசிர்வாதம் அப்படின்றது வாங்குறோம் அப்படின்னா சாட்சாத் அம்பிகையே ஆசிர்வாதம் நம்மளுக்கு பண்ற மாதிரி. இப்ப பெண்கள்னா யார் யாருமா பா யார் யார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம்? உங்க உறவுக்காரங்க கிட்ட வாங்கலாம். இல்லைன்னா நீங்க நிறைய வந்து நிறைய பேருக்கு பிடிச்ச விஷயம் முதியோர் இல்லத்துக்கு போறீங்க அப்படின்னா அங்க இருக்கவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம். இல்ல அனாதை இல்லத்துக்கு போறோம் அப்படின்னா அங்க அவங்களுக்கு ஏதோ நம்ம வந்து ஃபண்ட் கொடுக்குறோம், சேரிட்டி கொடுக்குறோம்னா அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம். இல்ல வீட்டு பக்கத்துல கவனிப்பார் இல்லாதவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்சதை செஞ்சு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம். ஆக மொத்தம் பெண்களின் ஆசிர்வாதம் அப்படின்றது சாட்சாத் அம்பிகையின் ஆசிர்வாதமாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பலன் கொடுக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, எனக்கு சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்ல தெளிவா முழுசும் வந்து முழு ஜோதிட ஆலோசனை பெற்றிருக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.